robo Shankar அவருடைய குடும்பத்தை பத்தி பேச யாருக்குமே அருகதி இல்லை. அவங்க கடன் சுமை என்ன, அவங்க எவ்வளோ பிரச்சனையில இருக்காங்க, என்னெல்லாம் கடந்து வந்திருக்காங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு இப்ப nanjil vijayan என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியுமா? robo Shankar அவருடைய இறப்பை யாராலையும் ஈடு செய்ய முடியாத இழப்பு. குடும்பத்தினர் மட்டும் கிடையாது, பொதுமக்களுக்கு ஒரு நல்ல மனிதரை இழந்துட்டோம். இப்படிப்பட்ட கருத்துக்கள் நிறையவே சமூக வலைதளத்துல வந்துட்டு இருக்கு. அதை தாண்டி அவரோட நெருங்கி பழகுன நிறைய பேர் எங்களுக்கு இந்த இழப்பு மிகப்பெரிய இழப்பு அப்படின்னு சொல்லி பேட்டியெல்லாம் கொடுத்தாங்க. நாங்க பேட்டி கொடுக்க முக்கிய காரணமே அவங்களோட குடும்பத்தை இப்படியெல்லாம் பேசாதீங்க, அவரை பத்தி இப்படியெல்லாம் பரப்பாதீங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் அப்படின்னு எல்லாம் சொல்லி நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. பல பேர் வாய்க்கு வந்தபடி அவர் இருந்த சமயத்துல எத்தனையோ திட்டு திட்டுன்னு திட்டியிருப்பாங்க. காரணம் அவர் குடிச்சிட்டா இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி பலவிதமான கருத்துக்கள் பரவி வருது. அதையெல்லாம் ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதுல தான் பேட்டி கொடுக்க எல்லாருமே வந்திருந்தாங்க. அந்த வகையில nanjil vijayan அவரும் பேசியிருந்தாரு. nanjil vijayan அவர் பேசும்போது பல பேரும் இணையத்துல robo Shankar அவங்களுடைய மரணத்துக்கு காரணம் அவரோட குடிப்பழக்கம்னு சொல்றாங்க. அதுவும் ஒரு காரணமே தவிர அது மட்டும்தான் காரணம் கிடையாது. அவர் மேடை கலைஞரா இருந்தப்ப அவரோட உடம்புல பூசிக்கொண்டிருந்த பெயிண்ட், ஓயாத உழைப்பு இப்படி எல்லாம் சேர்ந்துதான் அவரோட மரணத்துக்கு காரணமா இருக்கு. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி robo Shankar அவரு உடல்நலம் பாதிக்கப்பட்டு மரணத்தோட விளிம்புக்கே போயிட்டாரு. ஆனா அவருடைய மனைவி பிரியங்கா போராடி அவரை அந்த பழக்கத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்தாங்க. குடிப்பழக்கத்திலிருந்து மீண்டு வந்த அவரை எந்த தொலைக்காட்சி சிவப்பு கம்பளம் விரிச்சு வரவேற்று நடிக்க வாய்ப்பு கொடுத்தாங்க? யாரும் கொடுக்கல. ரொம்பவே முடியாம தான் இருந்தாரு. 2 வருஷமா அவருக்கு சரியான வேலை வாய்ப்பு இல்ல. வளசரவாக்கத்துல அவரு இருக்கிற வீட்டுக்கு மாசம் 1 லட்சம் ரூபாய் இஎம்ஐ கட்டணும். அவர் என்ன செய்வாரு? இதுக்காகவே ஓடி ஓடி உழைச்சாரு. அவரால பிரபலமான தொலைக்காட்சிக்கு கூட வாய்ப்பு தர முடியல. எப்பவோ கலைஞர்களோட நிலைமை இதுதான். 22 வயசே ஆன robo Shankar அவங்களுடைய மகள் இந்திரஜா அவங்க மேல பலவிதமான விமர்சனங்களை வச்சாங்க. ஆனா முன்னாடி மாலி வருமானம் இல்ல, பல ப்ரமோஷனை இந்திரஜா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களையும் பல பேர் விமர்சனம் பண்ணிருக்காங்க. robo Shankar அவரு மருத்துவமனையில இருந்தப்ப 50 லட்சம் ரூபாய்க்கு மேல செலவாயிருச்சு. அவ்வளவு பணத்தை செலவு செஞ்ச பிரியங்கா அவங்க அவரை மீட்டு கொண்டு வந்தாங்க. மறுபடியும் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டப்ப மருத்துவ செலவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இந்திரஜா தாலி உட்பட அணிந்திருந்த அத்தனை நகையும் கழட்டி மருத்துவமனையிலேயே கொடுத்தாங்க. அதே போல அவரோட கணவர் கார்த்தியும் தன்னோட கையில போட்டிருந்த செயின் எல்லாத்தையுமே கழட்டி கொடுத்தாரு. மோதிரத்துல இருந்து எல்லாமே கழட்டி கொடுத்தாரு. அதை வச்சு மருத்துவ செலவு பண்ணோம். அனைத்தையும் பக்கத்துல இருந்து கண் கூட பார்த்தவனா. சமூக வலைதளங்கள்ல ஒரு குடும்பம் இப்படி இருக்காங்கன்னா என்ன வேணாலும் பேசிடலாமா? அவர் ரொம்ப முடியாம இருந்த சமயத்துல கூட இருந்து அவரை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளவு உழைச்சாங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். இறுதி ஊர்வலத்துல ஆடின விஷயத்த இவ்வளோ பெருசா பேசுறவங்க பின்னாடி அவங்க பட்ட கஷ்டத்தை எல்லாம் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. அது இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு.